ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி மீன் வீடியோவில் தான் வந்திருக்கேன். இறால், வெள்ளை இறால் 10 வெள்ளிக்கு கிடச்சிது இன்றைக்கி. ஆச்சரியமாக இருந்தது. 4 நண்டு வந்து 18 வெள்ளி. பெரிய நண்டாக இருந்தது. சூப்பராக கிடச்சிது இன்றைக்கி. நல்லா வீணாக போகாத இருந்தது, வெயிட்டாக இருந்தது. நண்டு எடுக்கக்குள்ள எப்போவுமே வெயிட்டாக இருக்கான்னு பார்த்து எடுக்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். அப்புறம் மீன் வாங்கினேன். மீன் என்ன மீன் வாங்கினேன்னா சங்கரா மீன். சங்கரா மீன் வந்து பெருசாகவே இருந்தது. 1 கிலோ வாங்கினேன். அப்புறம் இறால் 1 கிலோ, நண்டு, அப்புறம் இன்னொரு மீன் வாங்குகிறேன். இந்த தோ தெரியுதுல்ல பாறை மீன், அந்த மீன் வாங்கினேன். அவ்வளோதான், வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து கூட்டமே இல்லை, சுத்தமாக கூட்டம் இல்லை. அதனால் நான் வீடியோ எடுத்தேன். ஃப்ரீயாக இருந்தது கடை. கூட்டமே இல்லை, பஸார்லலாம் கூட்டம் கிடையாது, மார்க்கெட்லாம் கிடையாது. அடுத்த வாரம் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஸ்கூலு லீவுன்னதும் எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவ்வளோவா கூட்டம் இல்லை. சனி ஞாயிறு ஓகேவாக இருக்கும், கூட்டம் இருக்கும். நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் வாங்கினேன். அதனால் கூட்டமே இல்லை, ரேட்டும் பரவாயில்லாத இருந்தது. மீனை பார்த்தா ஒரு சந்தோஷம். என்ன தான் இருந்தாலும் நம்ம ஊரில் அந்த கூடையில் தூக்கிட்டு வருவாங்களே, அதுவும் சூப்பராக இருக்கும். அப்பப்போ கொண்டு வந்து கொடுப்பாங்க. இருந்தாலும் இங்கே வாங்கி தான் ஆகணும், என்ன பண்ணுறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.